வணக்கம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா காட்டுராமன்பட்டி, கோவில்பட்டியிலேருந்து ஏழு கிலோமீட்ரு, கடலூர்லேருந்து ஒரு கிலோமீட்டர். மொத்தம் பரப்பளவு ஐம்பது சென்ட்டு. அதில் கம்பெனி களம் இருக்குது. இதுக்கு உள்ளே வர்றதுக்கு ரெண்டு கேட் இருக்குது. ஒவ்வொரு கேட்டும் நாற்பது அடி. வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கு. கம்பெனி மற்றும் குடோன் வசதி, போர், கோட்டை சுவரோட இருக்குது. ரெண்டு பக்கம் கோட்டை சுவர், ரெண்டு பக்கம் வேலி அமைஞ்சிருக்கு.
உங்க நிலத்துல ஒரு புதிய கிணறு தோண்டணுமா அல்லது பழைய கிணற்றை தூர்வாரி சரி பண்ணணுமா? கிணறு சம்பந்தப்பட்ட எல்லா வேலைகளையும் நம்ம V S K Siva open well contractor சிறந்த முறையில குறித்த நேரத்துல செய்து தராங்க. மேலும் தகவல்களுக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். Eight three double zero nine seven five zero one zero triple nine four nine two six five seven one.
ஒரு ஆறு மாதமாக இந்த கம்பெனி ஓடாமல் இருக்குது. இது இங்கே இதுக்கு முன்னாடி தீப்பெட்டி குச்சி தயாரிக்கிற கம்பெனி நடந்துகிட்டு இருந்தது. இப்போ ஒரு ஆறு மாதமாக கம்பெனி ஓடலை. இப்போ இந்த இடம் தான் நமக்கு வாடகைக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தீப்பெட்டி குச்சி கம்பெனிக்கு உண்டான தொழிற்சாலைக்கு உண்டான எல்லா வசதியும் இருக்குது. அதுக்குண்டான எல்லா மிஷினரி ஐட்டம் இருக்குது. ஆயில் இன்ஜின் இருக்குது. அது போக பதினெட்டு பதினெட்டு ஹெச்பி கரண்ட் வசதியோடு இருக்குது. த்ரீ பீஸ் கரண்ட் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருக்குது. முப்பதுக்கு அறுபது அப்படிங்கிறதுல ரெண்டு குடோன் இருக்குது. அது போக முப்பதுக்கு அறுபதுங்கிற இடத்துல தீப்பெட்டி குச்சிக்கு உண்டான தொழிற்சாலைக்கு உண்டான மிஷினரி எல்லாமே இருக்குது.
இது எப்படின்னா எல்லா கதவும் இருக்குது. ஒவ்வொரு முப்பதுக்கு அறுபது என்கிற ரூமில் நாலு கதவு ஜன்னல் வென்டிலேஷனோட இருக்குது. த்ரீ பீஸ் கரண்ட் இருக்குது எனி டைம். அது போக அறுபதுக்கு அறுபதுன்னு சதுரமான களமும் இருக்குது. அது போக களத்துக்கு தார்ப்பாவும் இருக்குது. இது பராமரிப்பு ஆறு மாதமாக பண்ணாதனால செடி இந்த மழைக்கு வளர்ந்துருக்கு. மற்றபடி பயன்பாட்டில் இருந்தது தான். அதுபோக ரெண்டு பத்துக்கு பத்து ரூமுக்கு ஷெட்டும் இருக்குது. ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் உள்ளே தள்ளி ஊருக்கு உட்புறமாக இருக்குது. எந்த ஒரு தொழிற்சாலையும் வைக்கிறதுக்கு ஏதுவானது.